தினசரி செய்யக்கூடிய வாழ்க்கையில் செய்யக்கூடியது என்ன அப்படிங்கிறத கட்டாயமாக பார்ப்போம். இப்போ தினசரி நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கின்றோம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காலை எந்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும்? காலையில் நாம் எப்பொழுது தூக்கத்திலிருந்து விழிப்பு நிலைக்கு வர வேண்டும். நாம் காலை கடன்களை கழிக்கப்பட வேண்டும். இந்த மலம் கழிக்கவில்லை என்றால் நம்ம உடலில் உள்ள உற்சாகம் இருக்காது, ஆர்வம் இருக்காது, உடலில் ஏதோ ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உடல் ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். நமக்கு வேண்டும் என்றால் நமக்கு மலக்கழிவும் சிறுநீர் கழிவும் சரியான முறையில் வெளியேற வேண்டும். குருவே சரணம், வாராகியே சரணம். இப்போ நம்ம வாராகியை வழிபாடுகள் பற்றி ஒரு பதிவு பண்ணியிருக்கோம். தாந்திரிக பரிகாரத்தை பற்றி ஒரு வழி சொல்லியிருக்கோம். அடுத்தது நாம் தினசரி செய்யக்கூடிய வாழ்க்கையில் செய்யக்கூடியது என்ன அப்படிங்கிறத கட்டாயமாக பார்ப்போம். இப்போ தினசரி நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கின்றோம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தினசரி நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். காலை எந்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும்? காலையில் நாம் எப்பொழுது தூக்கத்திலிருந்து விழிப்பு நிலைக்கு வர வேண்டும். பெரியவர்களும் யோகிகளும் சித்தர்களும் அனைவரும் சொல்வது அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். இந்த அதிகாலை நேரத்தில் ஏன் எழுந்திருக்க வேண்டும்? அந்த ஆகாயத்தில் நல்ல நீல நிற வயலட் கதிர்கள் பூமியை நோக்கி முழுமையாக வந்து கொண்டிருக்கும். அந்த சக்திகள் ஒரு மனிதனுக்கு நரம்புகளுக்கும் மனதிற்கும் அறிவிற்கும் புத்திக்கும் நல்ல சக்திகளை அளிக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். அதனால் அந்த நேரத்தில் எழுவது உத்தமம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நட்சத்திரங்கள் இருக்கிற நேரத்தில், அந்த விடிகாலை நேரத்தில் நட்சத்திரங்கள் இருக்கின்ற நேரத்தில் மறைவதற்கு முன்னாடி நல்ல ஒரு வெளிச்சமான சக்தியாக இருக்கும் என்பது சொல்கிறார்கள். அதனால் நட்சத்திரம் மறையும் போது சூரியன் உதயமாயிரும், அல்ல சூரியன் உதயமாகும் நட்சத்திரங்கள் மறைய ஆரம்பித்திடும். நட்சத்திரங்கள் மறையும் அப்படின்னா அதனுடைய சக்திகள் பரிமாற்றத்தில் அடையும் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போ நட்சத்திரங்கள் சக்தி இருக்கும் போது நாம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்திருப்பது தான் நாம் செய்யக்கூடியவர்களில் முதலான செயல் அதுதான். அப்போ அதிகாலை எழுந்திருத்தல் அப்படிங்கிறதான் முதல்ல ஒன்று. இரண்டாவது, நாம் காலை கடன்களை கழிக்கப்பட வேண்டும். காலை கடன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். இரவில் நாம் உணவு அருந்திய பின் உடலில் ஒரு இயக்கம் செயல்படுகிறது. உடல் இயக்கத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மலம், சிறுநீர், கழிவுகள் சேர்க்கப்படுகிறது. நம்முடைய தூக்கத்தில் ஆழ்ந்த தூக்கி உடல் நித்திரைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்களில் அழுக்குகள் சேரும், நமது மூக்குகளில் அழுக்குகள் சேரும், தலைகளில் சில அழுக்குகள் இருக்கும். இதை எல்லாத்தையும் நாம் காலை கடன்கள் நீக்க வேண்டும். அதில் காலை கடன் மிக மிக முக்கியமானது மலம் கழித்தல். இந்த மலம் கழித்தல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மலம் கழிக்கவில்லை என்றால் நம்ம உடலில் உள்ள உற்சாகம் இருக்காது, ஆர்வம் இருக்காது, உடலில் ஏதோ ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் காலை கடன்களை சரியான முறையில் கழித்தல் வேண்டும். இந்த மலம் சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை இருக்கக்கூடாது. பிரச்சனை உள்ளவர்கள் சரியான மருத்துவர்களுடைய ஆலோசனையை பெற்று அதை தீர்க்கப்பட வேண்டும். இப்போ எளிய முறையில் யோகிகள் முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிய முறையில் மலம் கழித்தல் எப்படி இலகுவாக செய்யப்பட வேண்டும் என்பதை பார்க்கலாம். மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 டம்ளர் தண்ணீர் அருந்தி கொஞ்சம் நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் முதல் நாள் இரவு திரிபலா சூரணம் சாப்பிடலாம். இந்த திரிபலா சூரணம் சாப்பிடும் போது மலமானது இறுகி இருக்கிறது இலகுவாக மாறும். காலையில் அதிகாலையிலே சீக்கிரம் வரக்கூடிய தன்மையை அதை வேலை செய்யும் திரிபலா சூரணம் கழிவுகளை நீக்குகின்ற ஒரு சக்தி வாய்ந்த சூரணம், அதை சாப்பிடலாம். அல்லது காலை எந்திரிச்சவுடன் ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மலம் போகும் போகிறதுக்கு முன்னாடி, மலம் கழிப்பதற்கு முன்னாடி நாம் மன இறுக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். டிவி பார்ப்பதோ பேப்பர் படிப்பதோ இதையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். சில நபர்கள் மலம் கழித்துட்டு இருக்கும் போதே செல்போன் பார்ப்பது, பேப்பர் பார்ப்பதெல்லாம் ஒரு சில இல்லங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையெல்லாம் மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். மலம் முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப உடல்நிலையை, உடல் சக்தியை வீணாக்கும், தாமதப்படுத்தும். அதனால் மலம் கழிப்பதற்கு முன்னாடி நாம் என்ன செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அடி வயிற்றில் இடது பாகத்தை வலது கையால் அழுத்தி விட வேண்டும். இப்படி அழுத்தி விட்டீர்கள் என்றால் மலம் இலகுவாக வெளியேறும். மலம் கழிக்கும் போது மலம் வெளியேறும்போது சிரமம் ஏற்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி வயிற்றினுடைய இடது பாகத்தில் மெதுவாக அழுத்தி விட்டீர்கள் என்றால் கட்டாயமாக மலம் இலகுவாக வெளியேறும், நன்றாக வெளியேறி உற்சாகம் பிறக்கும். இப்போ சிறுநீர் பிரியும் போது என்ன செய்யறது? இப்போ சிறுநீரும் அதே மாதிரி அளவுக்கு நமக்கு வெளியேறணும், அந்த கழிவு நீரும் வெளியேறணும். எப்படி ஏற முடியும்? உங்களுடைய வலது பாகத்தை, வலது வயிற்று பாகம் இருக்கு இல்லையா, அதில் உங்கள் இடது கையால் மெதுவாக அழுத்தி விட வேண்டும். பாருங்க, சிறுநீருக்கு வலது பாகம் இடது கை, மலத்துக்கு வலது பாகம், அதாவது இடது பாகம் வலது கை வச்சு அழுத்தி விடும் போது பார்த்தீங்கன்னா மலமும் சிறுநீரமும் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் வெளியேறும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் மலம் கழித்தல் மிக இலகுவாக முடியும், உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். சிறுநீரும் உங்களுக்கு மிக இலகுவாக சிரமமின்றி உடலிலிருந்து அப்பப்போ வெளியேறிவிடும். இதை நாம் தொடர்ந்து இந்த மலம் கழித்தல் கட்டாயம் செய்ய வேண்டும். சிறுநீர் கழித்தல் கட்டாயம். இந்த காலை கடன்கிறது மிக மிக முக்கியம். அதுக்கு அடுத்தது பிரஷ் பண்ணணும். பல்லில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்க வேண்டும். நாக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்க வேண்டும். பித்த நீர், அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வாயில் எழுதி அந்த நாக்கை சுரப்பாங்க. மண்டை மூளையிலிருந்தோ அல்லது தலைப்பகுதியில் இருந்தோ ஏதாவது சளிகள் பித்த நீர்கள் இருந்தால் அது வெளியேறும். அதை நம்ம வெளியேற்றணும். அந்த பித்த நீர் சேராமல் தடுக்கணும். அப்போ கட்டாயம் நம்ம இந்த பித்த நீர் வெளியேற்றங்கிறது கட்டாயம் இருக்கணும். அதே போல கால்கள் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கப்பட வேண்டும். கால்கள் இருக்கக்கூடிய அழுக்குகளை தினசரி நீக்குதல் வேண்டும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகள், தினசரி தலைக்கு குளிக்கிறோம், நல்லா தேய்த்து கூட தலையில் அழுக்குகள்லாம் நீக்கப்பட வேண்டும். அப்ப கழிவுகள் நீக்கம் என்பதே நாம் தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடியவைகளில் மிக முக்கியமான ஒன்று. இதெல்லாம் நம்ம சரியா செஞ்சோம்னா மனசு நன்றாக உங்களுக்கு வேலை செய்யும், உணர்ச்சிகள் சமநிலையில இருக்கும், அதே சமயத்துல உடல் உற்சாகம் இருக்கும், மனோசக்தி அதிகரிக்கும். இந்த மனோசக்தி அதிகரிச்சாதான் உங்களால் நல்லா வேலை பார்க்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், ஒரு மன மகிழ்ச்சியோட குடும்பத்தோட ஒன்றி வாழ முடியும், மனசுல லேசாக இருக்கும். அப்ப காலை கடன்கள் கழித்தல், கழிவுகளை நீக்கப்படுதலே நீங்க வாழ்க்கையில செய்யப்பட வேண்டிய முதல் வழிமுறைகளாகும். செய்யக்கூடாதவைகள் இது கழிக்காமல் இருப்பது தான் செய்ய, தள்ளி போடுதல் கூடாது. இப்போ ஒரு மலம் கழிக்க வருது, அப்புறம் அந்த கழிச்சுக்கலாம் தள்ளி போடக்கூடாது. சிறுநீர் கழிய போது அதை அப்புறம் இது பண்ணிக்கலாம்னு தடுக்கக்கூடாது, அடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அடக்கிறங்கிறது வேற, சில பேர் எல்லாமே தள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி உடல்நிலையை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறது சொல்றோம். அதே போல 3 மாதங்களுக்கு ஒரு முறை நாம் பேதி மருந்து சாப்பிடணும். இயற்கையான முறையில் பேதி மருந்து சாப்பிடணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. இந்த 3 மாதங்களுக்கு ஒரு முறை, ஏன்னா முதல்ல 6 மாதங்கள் வச்சுருந்தாங்க, அப்புறம் 4 மாதங்கள் வந்துச்சு, இப்போ மாதம் மாதம் கூட சாப்பிட்றத சொல்கிறாங்க. நம்ம 3 மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயம் கட்டாயம் என்ன பண்ணுவோம், மலக்குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளையும் கிருமிகளையும் இந்த பேதி மருந்து மூலியமாக வெளியேற்றம் செய்யப்பட வேண்டும். இந்த உடல் ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். நமக்கு வேண்டும் என்றால் நமக்கு மலக்கழிவும் சிறுநீர் கழிவும் சரியான முறையில் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னோர்களும் பெரியவர்களும் சொல்கின்றார்கள். அடுத்தது நமக்கு இந்த மலம் கழித்தல் இதெல்லாம் பார்த்துட்டோம், சிறுநீர் கழித்தெல்லாம் பார்த்துட்டோம். நிறைய உணவு வகைகள் இருக்குது, அது வேறொரு பதிவில் நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தினசரி செய்யக்கூடியது என்ன?
காலை கடன்களை கழித்தல். அப்ப உடல் கழிவுகளை நீக்குதல். இந்த உடல் கழிவுகளை நீக்குவது தான் நீங்க செய்யக்கூடிய முதல் வேலையாக இருக்கணும். கட்டாயம் இந்த பதிவு ஒரு அவேர்னஸ் பதிவு மாதிரி கூட எடுத்துக்கங்க. கட்டாயம் நீங்க என்ன பண்ணணும், தினசரி இந்த பயிற்சின்னு சொல்ல மாதிரி எதெல்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் தினசரி நீங்கள் செய்யப்பட வேண்டும். கட்டாய உணவு வகைகளை மாற்றமடைய வேண்டும். கழிவுகள் இல்லாமல் உடலை தேக்கம் இல்லாமல் வைத்துக்கொள்ள வேண்டும். இதை அடுத்தவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி, நீங்கள் பார்ப்பவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி இந்த பதிவை ஷேர் செய்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.